ஒரு பெண் விவசாயி கஷ்டப்பட்டு வெம்பாடுபட்டு கொண்டு வந்த அந்த வெண்டைக்காயை போய் மார்க்கெட்ல கொடுத்தா கமிஷன் போகும்னு பக்கத்துல இருக்க அந்த பொட்டி கடையில போய் கொடுக்குறாங்க. அந்த பொட்டி கடைக்காரரும் இதை பார்த்துட்டு, இல்ல என்கிட்ட ஸ்டாக் தேவையில்லை, இப்போதைக்கு விற்க மாட்டேங்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போனா போதேன்ட்டு அதை பார்க்குறாரு. கேட்டால் அது ஃப்ரெஷ்ஷாக இல்லை, வாடி போயிருக்குன்னு முதல்ல சொல்றாரு. அதுக்கப்புறம் பார்த்துட்டு சரி வாங்கிக்கோண்ணா அப்படின்னு சொல்லும்போது 15 ரூபா வேணுமா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த விவசாயி கிட்ட பேரம் பேசுறாரு.
வேணாம், எனக்கு வேணாம், 17 ரூபாய்க்கு
கடைசியில அப்படி இப்படின்ட்டு ஒரு 17 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு.
சரி.
அந்த விவசாயம் ஓகே, கமிஷன் இல்லாம வாடகை இல்லாம இங்க கிடைக்குது அப்படின்ட்டு கொடுத்துட்டு போயிடுறாங்க.
அண்ணா, ஒரு கிலோ வெண்டைக்காய் வேணும். கிலோ என்ன விலை?
கிலோ 60 ரூபாய்ங்க.
60 ரூபாயா?
ஆமாங்க, நம்மளுக்கு வர்றது 55 ரூபாய்க்கு வருது.
அந்த விவசாயிகளுடைய கையை பாருங்க, அவங்களுடைய பாவம் நிஜமாவே சும்மா விடாதுங்க. ஒவ்வொரு விவசாயிகளோட நிலைமை இதுதான். அதை வந்து சுருக்கமா இது வந்து கான்செப்ட்னு நினைக்காதீங்க, பட் இதுதான் உண்மையாவே நடக்குது. என்னைக்கு விவசாயி தான் விளைவிச்ச காய்கறிக்கு அவனே விளை வைக்கிறானோ அன்னைக்கு தான் விவசாயி முன்னேறுவான், விவசாயமும் முன்னேறும், நம்ம நாடும் முன்னேறும். தயவு செய்து இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.